காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புருஷனை இழந்த ஒரு ஸ்திரீ எலிசாவின் இடத்துல ஓடி வருகிறாள். கடன் பிரச்சனையில மூழ்கி போயிருக்கிற தருணம். கடன் கொடுக்கிறவங்க இப்பொழுது அவளை நெருக்குகிறார்கள். கடனை அடைக்கவில்லை என்றால் அவளுடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்துவோம் என்று வந்து நெருக்குகிறார்கள். அப்பொழுதுதான் இந்த ஸ்திரீ எலிசாவின் இடத்துல ஓடி வருகிறாள். எலிசா ஒரு காரியத்தை செய்யும்படி சொல்லுகிறார். நீ போய் உன் பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாரிடத்துலையும் பாத்திரங்களை வாங்கி வை என்றார். இவள் வீட்டில் ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது. இப்பொழுது அந்த எண்ணெய் எடுத்து ஒவ்வொரு பாத்திரங்களிலும் நிரப்பு என்று சொல்லுகிறார். இவள் அதன்படி செய்யும்போது அங்கே அற்புதம் நடக்கிறது. இதை கண்டு அவள் எலிசாவினிடத்தில் வந்து சொல்லும்போது எலிசா சொன்ன வார்த்தை தான் இது. நீ போய் இதை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவ சமூகத்தில் ஓடி வருகிறவர்களுக்கு தேவனிடத்திலிருந்து எல்லா காரியத்துக்குமான தீர்வும் உண்டு என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவள் தேவ சமூகத்தில் ஓடி வருகிறாள். எந்த ஒரு காரியத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் மூழ்கிற தருவாயானாலும் எந்த ஒரு விஷயமானாலும் சரி, தேவனால் கூடாதது என்று எதுவுமே இல்லை. ஆண்டவர் அதுதான் எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. இவள் தேவ சமூகத்தில் ஓடி வருகிறாள். வந்து தன் குடும்ப சூழ்நிலையை சொல்லுகிறாள், தன்னுடைய இல்லாமையும் சொல்லுகிறாள், தன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்றும் சொல்லுகிறாள்.
தேவ சமூகத்தில் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் தெரியப்படுத்த வேண்டும். நம்முடைய சூழ்நிலையை தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். வேதம் அதை சொல்லுகிறது, ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்தினாலே எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று. இவள் தெரியப்படுத்துகிறாள். அதன் பிறகு இங்கே என்ன உண்டாகிறது என்றால், அவளுக்கான ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. தேவ மனிதன் எலிசா செய்ய வேண்டிய ஆலோசனைகளை சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவள் அப்படியே போய் அதை செய்தாள் என்று. ஆலோசனையின்படி நாம செய்யும் போது நம் வாழ்க்கையில நடக்க வேண்டிய அற்புதங்கள் தானாக நடக்கும். இங்கே அப்படிதான் நடக்கிறது. அவள் வீட்டில் ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது. எலிசா சொல்றார், எல்லா வீட்டில் இருக்கிற காலி பாத்திரங்களை வாங்கி வைத்து உன் கதவை பூட்டி நீ உன் பிள்ளைகளுமாக நின்று இந்த குடத்தில் இருக்கிற எண்ணெய் எடுத்து மற்ற பாத்திரங்களில் ஊற்றுங்கள். இவள் ஊற்ற ஊற்ற எண்ணெய் குறையவில்லை. காலி பாத்திரங்கள் அனைத்தும் நிரம்ப மட்டும் அந்த எண்ணெய் அங்கே வந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் அற்புதம். இந்த அற்புதம் நடக்க காரணம் என்ன? ஆலோசனைப்படி அவள் செய்ய முற்பட்டதுதான் காரணம். அற்புதத்தை கண்டாள். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், நீங்கள் தேவ சமூகத்திலே வந்து அமருங்கள், தேவனிடத்திலே உங்கள் காரியத்தை சொல்லுங்கள், தேவன் சொல்லுவதை கேளுங்கள், கேட்டதின்படி செய்ய முற்படுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை காண்பீர்கள். எந்த பெரிய பிரச்சனையானாலும் சரி, எவ்வளவு கடனானாலும் சரி, அதை மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். இவள் வாழ்க்கையில் இப்படி ஒரு அற்புதம் நடந்ததும் வந்து எலிசாவின் இடத்திலே சொல்லுகிறாள். சொன்னதும் எலிசா சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? நீ இதை விற்று முதல்ல உன் கடத்தை தீரு, மீந்ததை வைத்து நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள். நம்முடைய வாழ்க்கையில தேவன் நன்மைகளை தரும்போது நம்முடைய எண்ணங்கள் இதுதான் இருக்க வேண்டும். என்ன? முதல்ல என்னுடைய கடத்தை நான் தீர்த்திடணும். நாம் கடன் பட்டு இருக்கக்கூடாது. சூழ்நிலை நிமித்தம் கடனை வாங்கி விட்டோம். இப்போ அந்த கடன் பிரச்சனையில் அகப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைங்க, தேவனிடத்துல நம்முடைய காரியத்தை சொல்ல வேண்டும். தேவன் நன்மைகளை செய்வார், வழிகளை திறப்பார். நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன தெரியுமா? முதல்ல இந்த கடத்தை எல்லாம் தீர்த்திடணும். இந்த ஒரு எண்ணம் உங்கள் இருதயத்துல உறுதியாய் வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் அவங்க கேட்கவில்லையே, அப்புறம் பார்த்துக்கலாம், இப்படி செய்யாதிருங்கள். இங்கே எலிசா அதை தெளிவாய் சொல்லுகிறார், நீ விற்று முதல்ல கடனை தீர், பிற்பாடு மீந்ததை வைத்து ஜீவனம் பண்ணுங்கள். வேதம் அருமையாய் நம்மை வழி நடத்தக்கூடியது. நல்ல ஆலோசனை தந்து நம்மை நடத்துகிற ஆலோசனைக்காரராய் இருக்கிறது பரிசுத்த வேதாகமம். தேவ சமூகத்திலே வந்து உங்கள் காரியத்தை தெரியப்படுத்துங்கள், அவருடைய ஆலோசனையின்படி செயல்படுங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். உங்கள் கடன் பிரச்சனை மாறும்படியாய் கர்த்தர் கிரியை செய்வார். அது மாத்திரமல்ல, இந்த பூமியிலே கடன் இல்லாமல் வாழத்தக்கதான வழிவாசல்களை திறந்து தேவன் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பாராக.
நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா நுகத்தடியும் முறிக்கிறவர், எந்த பிரச்சனையும் நீக்குகிறவர். அப்பா, இந்த ஸ்திரீயை போல நாங்கள் உங்கள் சமூகத்தில் வந்து எல்லாவற்றையும் தெரியப்படுத்தி நீர் தெரிவிக்கிறபடி நாங்கள் செயல்பட்டு எங்கள் வாழ்க்கையில நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.